வணக்கம் நண்பர்களே. இலங்கையிலே மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய அட்டூழியங்கள் செய்த அமைச்சர்கள் மக்களை கணக்கெடுக்காமல் அவர்களுடைய வாழ்க்கையை மட்டும் முன்னிறுத்தி வேலை செய்த அமைச்சர்கள் தற்பொழுது ஒவ்வொருவராக கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்காவுக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் துமிந்த திசநாயக்கா மீண்டும் மெகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். நீதிமன்ற உத்தரவின்படி சிகிச்சைகளுக்காக சந்தேக நபர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். துமிந்த திசநாயக்கா விசேட வைத்தியர் ஒருவரால் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் மீண்டும் மெகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசநாயக்கா இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். என்ன பிரச்சனை? வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியில் தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலே கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்கா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். என்ன விஷயம்னா, அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஆடாத ஆட்டம் இல்லை. எல்லோருக்குமே தெரியும், மக்களை துன்புறுத்தி அவர்கள் இப்ப T56 துப்பாக்கிக்கு என்னத்துக்கு துப்பாக்கி வைத்திருக்கிறதே குற்றம், அதற்கு எதுக்கு தங்க முலாம்? இது வந்து தமிழ்ல ஒரு பழமொழி சொல்வார்கள், சந்தனம் மெத்தினால் என்ற பழமொழி. அதை முழுமையாக இங்க சொல்ல முடியாது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றாராம். அடுத்தது வந்து மஹிந்தானந்தவுக்கு 20 வருட கடூழிய சிறை கட்டாயம் கொடுக்கணும். நளினுக்கு 25 வருட கடூழிய சிறை நிச்சயமா கொடுக்கத்தான் வேணும். மஹிந்தானந்த அளுத்கமகே அந்த பாராளுமன்றத்திலே கரு ஜெயசூரிய சபாநாயகரை அந்த எதிர்த்த நேரத்துல என்ன கொட்டம் ஆடினார்கள். ஆகவே என்ன பிரச்சனைன்னா, அனுரகுமார திசநாயக்காவுக்கு தற்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகுதான் இந்த விஷயங்கள் மிக தெளிவாக வெளிச்சத்துக்கு வருது. தான் சொன்ன விஷயத்தை செய்யாட்டி மக்கள் தன்னை வெறுத்து விடுவார்கள். இன்னும் ஒரு 4 வருடம் இருக்கிறது, இன்னும் ஒரு 3-3.5 வருடங்கள் இருக்கின்றன அடுத்த தேர்தலுக்கு. ஆகவே ஆமாம், 4 வருடங்கள் இருக்கின்றன அடுத்த தேர்தலுக்கு. ஆனால் அதற்கிடையில மாகாண சபை தேர்தல் வரப்போகிறது. இதற்கிடையில மக்களுடைய மனதை சரிப்படுத்த வேண்டுமென்றா நிச்சயமா இந்த ஊழல்வாதிகளை பிடித்து உள்ளே போட வேண்டும். அடுத்தது கெஹலிய ரம்புக்வெல என்ன ஆட்டம் போட்டார் தெரியுமா? இரண்டா விடுதலை புலிகளுடைய யுத்த காலத்துல அவர்தான் ஊடக அமைச்சராக இருந்தார். பொய்களை சொல்லிக் கொண்டிருப்பார். நேரடியாக நாங்கள் அந்த ஊடக கான்பரன்ஸ்ல எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே பொய்களை சொல்லிக் கொண்டிருப்பார். அதுக்கு பிறகு மனித உயிர்களோடு விளையாடினாரே, அப்ப அவர் என்ன செய்யலாம்? இப்ப உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் என்கின்ற கேள்வி இருக்குத்தானே. சரி, ஒரு 10 கோடி இருந்தா போதுமா உங்களுடைய வாழ்வுக்கு? சரி, 100 கோடி எடுத்துக்கொள்ளுங்களேன். அள்ளி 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 மக்களுடைய பணத்தை எடுத்து நாட்டை நாசமாக்கியவர்கள் நிச்சயமாக உள்ளே செல்ல வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சரி, புதிய செய்தியை பார்ப்போம். 2015 ஜனாதிபதி தேர்தலின் பொழுது விளையாட்டு உபகரணங்களை இறக்குமதி செய்ததாக எழுந்த ஊழல் வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள் 2 பேருக்கு கொழும்பு நிரந்தர மேல் நீதிமன்றம் நீண்டகால சிறை தண்டனையை 29ஆம் திகதி வழங்கியிருக்கிறது என்று. இது யார்? முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை. முன்னாள் வர்த்தக அமைச்சரும் லங்கா சதோச தலைவருமான நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. நல்ல விஷயம். மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதமும் நளின் பெர்னாண்டோவுக்கு 4 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அது அந்த லிஸ்ட்ல இருக்கிறதால அதை அவர்கள் விதித்திருக்கின்றார்கள். நீதிபதிகள் மகேஷ் வீரமன், பிரதீப் அபேரட்ன மற்றும் அமளி ரணவீர ஆகியோர் அடங்கிய 3 நீதிபதிகள் கொண்ட குழு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. எல்லாருக்கும் சந்தோஷம். என்னன்னா, ஊழல்வாதிகளை பிடிச்சு உள்ளுக்கு போறேன்னு தானே அனுரகுமார திசநாயக்கா வந்தார். தற்பொழுதுதான் அவருடைய ஆட்டம் ஆரம்பித்திருக்கிறது. நிச்சயமாக ஊழல்வாதிகள் சரி, இப்ப வந்து நேரடியா அனுரகுமார திசநாயக்கா பிடிச்சு உள்ளுக்கு போட முடியாது. ஆனால் இவர்களை எல்லாம் போட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த உத்தரவை பிறப்பித்த நீதிபதிகள் அமர்வு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். 2014 டிசம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை இறக்குமதி செய்யப்பட்ட 14,000 கரம்போர்டுகள் இங்க விளையாட்டுத்துறையில இருந்த பொழுது மற்றும் 11,000 சதுரங்க பலகைகள் சம்பந்தப்பட்ட மோசடி கொள்முதல் ஒப்பந்தத்தை மையமாக கொண்ட லஞ்சம் ஊழல் பற்றிய புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவால் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அதுதான் இவர்களுக்கான இதுல வந்து அரசுக்கு ஏற்பட்ட மொத்த நிதி இழப்பு 53.1 மில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதற்கு மேல பகிரங்கமாகவே கொள்ளை அடித்தார்கள் தானே. இப்ப கோட்டாபய ராஜபக்ஷ காலத்துல ஏன் எல்லாருக்கும் அமைச்சு எத்தனை 125 அமைச்சோ ஏதோ இருந்தது, நான் மறந்துட்டேன். கிட்டத்தட்ட அவ்வளவு அமைச்சு இருந்தது. அமைச்சு பிரதி அமைச்சு அமைச்சு பிரதி அமைச்சு. ஆகவே இப்பொழுது அனுரகுமார திசநாயக்கா இந்த நடவடிக்கைகளை கோர்ட் மூலமாக எடுக்கிறது அவருக்கு நல்லது. அது அதைத்தான் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார் தொடர்ந்து. ஆகவே அரசுக்கு ஏற்பட்ட மொத்த நிதி இழப்பு எவ்வளவு? 53.1 மில்லியன். இது வந்து ஒரு சின்ன விஷயம், கோடிக்கணக்கில் அடித்து வைத்திருக்கிறார்கள். குற்றவாளிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் கண்டறிந்திருக்கிறது.
ஆகவே லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய புலனாய்வு ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகத்தால் லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் பிரிவு 70 கீழ் 6 கடுமையான குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கி இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்காக ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வாவும், மஹிந்தானந்த அளுத்கமேவுக்காக ஜனாதிபதி வழக்கறிஞர் ஷானக ரணசிங்கவும் ஆஜராகி இருக்கின்றார்கள். நல்ல விஷயம் இது. வந்து நளினுக்கு 25 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை, அளுத்கமைக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை. இது ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. அடுத்து இன்னும் ஒரு விஷயம், ஞானசார தேரர் மீண்டும் கிளம்பி வந்து இனவாதத்தை கக்கிக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அவரின் பக்கமும் திசை திருப்பப்பட்டிருக்கிறது என்பதுதான் தற்பொழுது பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஞானசார தேரருக்கு ஏற்கனவே ஜனாதிபதி வழங்கிய பொது மன்னிப்பு தற்பொழுது ஊசலாடி கொண்டிருப்பதாக தெரிகிறது. ஏனெனில் கோட்டாபய ராஜபக்ஷ ஒரு பொது மன்னிப்பை வழங்கியிருந்தார். ஏற்கனவே மைத்ரிபால சிறிசேனவும் ஒரு பொது மன்னிப்பை வழங்கியிருந்தார். எல்லாம் வெளியில வந்து திரும்ப உள்ளுக்கு போய் வெளியில வந்து உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறார். வந்தாலும் கூட அவர் எவ்வாறாவது இந்த இனங்களுக்கு இடையிலான முருகல் நிலையை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்கிறார். அது மட்டுமல்ல, தற்பொழுது விமல் வீரவன்ச சொன்ன விஷயம் தான் முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட 40 பேர் உள்ளே போக போகின்றார்கள் என்று அவர் சொன்னார். அவர் சும்மா சொல்லல. அவர் என்ன சொன்னார்? 40 பேர் ஊழல் தொடர்பாக கைது செய்யப்பட போகின்றார்கள் என்று. அவருக்கே தெரியும் 40 பேர் ஊழல் செய்திருக்கின்றார்கள், வெளியில் இருக்கின்றார்கள், அவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்பட வேண்டும் என்ற தொனிதான் அந்த செய்தியை பார்க்கும் பொழுது எனக்கு புரிந்தது. ஆகவே இந்த மஹிந்த கூடாரத்தை, ஊழல் செய்த கூடாரத்தை, சும்மா இருக்கிறவர்களை ஏன் கைது செய்வான், ஊழல் செய்த கூடாரத்தை கைது செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அனுரகுமார திசநாயக்காவுக்கு இருக்கிறது. அதுதான் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் இன்னும் ஒரு விஷயம் இலங்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். உதயகமன்வில புதிய சரிதானே, உதயகமன்வில பிள்ளையானை கைது செய்யும் பொழுது உள்ளுக்கு போய் பிள்ளையானோடு கதைத்தார். அது வந்து பரவலாக ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானதுக்கு பிறகு, அதுக்கு பிறகு அவர் அந்த விஷயத்தை கைவிட்டுட்டார். அதை பற்றி எந்த கதையும் இல்லை. ஏற்கனவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுட்டார், பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். மஹிந்த ராஜபக்ஷ கோட்டாபய ராஜபக்ஷனுடைய கையால் தானே பிள்ளையான். ஆகவே அவர் கைது செய்யப்பட்டு விட்டார், கைது செய்யப்பட்டு விட்டார் என்று கொக்கரித்துக் கொண்டிருந்தார் உதயகம்மன்பில. தற்பொழுது என்ன, உதயகம்மன்பில புதிய விஷயம் ஒன்று எடுக்கிறார். ஏன்னா மீடியா, நான் நினைக்கிறேன் உதயகம்மன் பிளவும் ஒரு லிஸ்ட்ல இருக்கிறார் போல, கைது செய்யப்படுற லிஸ்ட்ல இருக்கிறாரா இல்லையா என்னன்னு புரியல. ஏன் இவ்வளவு கொக்கரிக்கிறார் என்றதான் பிரச்சனை. அவர் என்ன சொல்றாருன்னா, 325 கொள்கலன்களை அதற்குள் கட்டாயம் பரிசோதித்தே ஆக வேண்டும் என்று ஒரு ரெட் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது. இது கட்டாயம் பரிசோதித்தே ஆக வேண்டும் என்று கொள்கலன்கள், பெரிய கண்டெய்னர் இருக்கு தானே, இது போர்ட்ல இருக்கிற கண்டெய்னர், பரிசீலனை இல்லாமல் விடுவிக்கும்படி சுங்கத்துறை சார்ந்த அமைச்சராக இல்லாத நிலையிலும் வரம்பு மீறி சுங்க பணிப்பாளர் நாயகத்துக்கு பணிப்புரை விடுத்துள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கைது செய்யப்பட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தற்பொழுது பிரஸ் கான்பரன்ஸ் வச்சு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இது என்ன பிரச்சனை என்றால், உதய கம்மன்பில இப்பொழுது பதறுகின்றார். கிட்டத்தட்ட விமல் சொன்னது போல 40 பேர் உள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா போய் கொண்டிருக்கு உள்ளுக்குள்ள. இப்ப மூன்றாவது பிள்ளையானோட சேர்த்து நாலாவது நபர்கள் உள்ளே இருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு பெரிய பிரச்சனையாக தொடர்ச்சியாக இப்பொழுது கை வைத்து விட்டார்கள், மஹிந்த கூடாரத்திற்குள் கை வைத்து விட்டார்கள் என்பதுதான் உதய கம்மன்பிலவுக்கு பிரச்சனை. அதான் பிமல் ரத்நாயக்காவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய உதய கம்மன்பில நடவடிக்கை. சரிதான், இப்ப பிமல் ரத்நாயக்கா குற்றம் செய்தாலும் அவரும் கைது செய்யப்பட வேண்டும், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. என்ன பிமல் ரத்நாயக்கா சட்டத்துக்கு புறம்பானவரா? இல்லையே. ஆகவே வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவுக்கு எதிரான முறைப்பாட்டுடன் சேர்த்து துறை சாராத நிதியமைச்சரிடமிருந்து முறை தவறிய தவறான பணிப்புரையை பெற்றமை மற்றும் அதை அமுல் செய்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் சுங்க திணைக்கள பணிப்பாளர் நாயகத்துக்கு எதிராகவும் உதயகம்மன்பில புகார் செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இப்ப யாரும் கைது செய்யப்படக்கூடாது என்ற மனநிலையில் யாருமே இல்லை. யார் பிழை செய்கின்றார்களோ அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படட்டும். இப்ப ஞானசார தற்பொழுது இனங்களுக்கு இடையிலே முருகல் நிலையை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பொது மன்னிப்பு தற்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே நிறைவேற்ற அதிகாரம் உள்ள ஜனாதிபதி இந்த விடயத்தில் என்ன செய்ய போகின்றார் என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இவை முக்கியமான செய்திகள். தற்பொழுது அனுராவின் ஆட்டம் ஆரம்பமாகித்தான் இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.